உங்கள் பகுதியில் உள்ள மின்சாரம் சம்பந்தமான புகார்களை இனி வாட்ஸ்அப்புகளில் தெரிவிக்கலாம் என்று மண்டலங்கள் வாரியாக எண்களை அறிவித்துள்ளது. அனைத்து எண்களுக்கு முன்பாக 0091 என்ற எண்ணை சேர்த்துக் கொள்ளவும். விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களின் புகார்களுக்கு வாட்ஸ்அப் எண் 009194458555768. சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களின் புகார்களுக்கு வாட்ஸ்அப் எண் 009194458519112. சென்னை மாவட்டம் முழுவதும் மின்சாரம் சம்பந்தமான புகார்களுக்கு வாட்ஸ்அப் எண் 9445850829. கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி மாவட்டங்களின் புகார்களுக்கு 9442111912. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் புகார்களுக்கு 8903331912. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களின் புகார்களுக்கு 9444371912. மதுரை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களின் புகார்களுக்கு 9443111912. திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், கரூர் மாவட்டங்களின் புகார்களுக்கு 9486111912. பொதுமக்கள் இனிமேல் தங்கள் இருந்த இடத்திலிருந்தே புகார்களை தெரிவிப்பதற்கு நல்லதொரு வாய்ப்பாக வாட்ஸ்அப் எண்களை தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் தமிழ்நாடு மின்சார வாரியம் கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழ்நாடு.